ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த ப்ரோமோவை பார்க்குறப்ப ராஜேஸ்வரி தனக்குத்தானே சாபம் விட்டுக்கிற மாதிரி இருக்குது. எப்படி ராஜேஸ்வரி உங்களுக்கு உங்களே சாபம் விட்டுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயின் அடிபட்டு கஷ்டப்படுறத பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வசமாக ஒரு ஆள் சிக்கினதுனால நம்ம ஹீரோயின் தப்பிச்சாங்க இல்லையா? இவங்க பண்ணுற வேலையில் அடித்து நம்ம ஹீரோயினை கொன்னாலும் கொன்று போட்டிருப்பாங்க. நம்ம ஹீரோயின் வாயை திறந்து தான் பண்ணன்னு எந்த நிலையிலையும் அவங்க ஒத்துக்க வாய்ப்பே கிடையாது. அவங்க தான் எந்த தப்புமே பண்ணலையாச்சு. ஸோ அவனை அடித்து வெளு வெளுன்னு வெளுத்து கேள்வி கேட்குறாங்க. பட் அவன் வாயிலேருந்து ஒரு விஷயமும் வரல. ஏன்னா ராஜேஸ்வரி ஆஃப் பண்ணியிருப்பாங்கன்றது நல்லாவே தெரியுது. ஸோ அப்போ வந்து சார் இவன் எவ்வளோ கேட்டாலும் சொல்ல மாட்டான், இவனை எப்படி கவனிக்கணுமோ கவனிக்கிறோம், ஆனால் இவனே வந்து செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, உங்கள் குடும்பத்துக்கு ஆகாதவங்க தான் இதை மாதிரி செய்யணும் அப்படின்ற நிலையில் இவன் மூலியமாக செஞ்சுருப்பாங்க. நான் இவனை விரட்டி எப்படியாவது உண்மையை வாங்கிறேன் அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்கிறாரு. அது இல்லாமல் நம்ம ஹீரோயின்ட்ட அப்பாலஜி கேட்குறாரு, அம்மா மன்னிச்சிக்கோமா அப்படின்னு. அதில் அன்னபூர்ணி அம்மா சொன்னதான் சூப்பரு. ஆமாம், அடி அடின்னு அடிச்சுட்டு நீங்கள் கேட்குற மன்னிப்பில் சரியாயிருமா, நியாயமான விஷயம் தானே. அன்னபூர்ணி கேட்குறதுல என்ன, நீங்கள் பாட்டுக்கு ஈஸியாக அடிச்சிட்டிங்க, அடி வாங்கினவனுக்கு தான் அதோட வலியை தெரியும், கூட இருக்கிறவன் அந்த அடி வாங்கினவன் கஷ்டப்படுறதை பார்க்குறவனுக்கு தான் அதோட வேதனை தெரியும். அது நம்ம அன்னபூர்ணி கேட்ட விதம் கரெக்டு. ஆனால் அங்கே ராஜேஸ்வரி நீங்கள் என்ன சார் கடமையை தானே செஞ்சீங்க, இதே ராஜேஸ்வரி வாங்கியிருந்துட்டு நம்ம இந்த டைலாக் சொன்னால் அவங்களுக்கு அப்படி வலினா என்னன்னு தெரிஞ்சிருக்கும் அப்படின்றது மாதிரி ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசி என் மேலே பொண்ணு மேலே பழி போடாதீங்கன்னு அன்னபூர்ணி கோவப்படுறாங்க. என் தம்பியை வந்து நல்லா இருக்கக்கூடாதுன்னு கஷ்டப்படுத்தினேன், யாராக இருந்தாலும் நாசமாக போயிடுவாங்கன்னு டைலாக்லாம் பேசியிருக்காங்க ராஜேஸ்வரி. உடனே வந்து அன்னபூர்ணி வந்து இங்கே பாருங்கள், ஒருத்தங்க கஷ்டமாக இருக்கிறப்ப அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்துகிறவங்க தாங்க உருப்பிட மாட்டாங்க, அவங்க தாங்க நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் திருப்பி என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் ரொம்ப வலியோடு அவங்க ரூமில் இருக்காங்க. அப்போ வெண்பா பாப்பா வந்து இந்த மருந்தை அம்மாவுக்கு போடுங்க, அப்பா கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம அன்னபூர்ணி, நீ தாண்டா உங்கள் அம்மாவுக்கு மிகப்பெரிய மருந்து, உன்னோட அன்பு தாண்டா அவளை வந்து இவ்வளோ தூரம் இது பண்ண வைக்குது அப்படின்னு அன்னபூர்ணி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து பெரியம்மா நான் உங்கள் மடியில் படுத்துக்கிட்டா அப்படின்றாங்க. உனக்கு இல்லாததா படுத்துக்கோன்றாங்க. நம்ம ஹீரோயின் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த வீட்டுக்கு அவங்க வந்ததுலேருந்து அவங்க வந்து அந்த போல்டாக இருக்கிறத குறைச்சதுனால அவங்க ஃபேஸ் பண்ணது அவங்களோட கேரக்டரை பற்றி பேசினாங்க. அப்பயும் விஜய் அமைஞ்சா இருந்தார். அப்புறமேட்டு போயிட்டு வெளியே கேவலப்படுத்துகிறான்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ திருட்டுப்பழி இப்படி பல பேர்கள் வாங்கிட்டு அடியும் வாங்கிக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது மூலியமாக வச்சு அதிரடியாக இவங்க இறங்கணுன்றதை எதிர்பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.